நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மரகதம் இருக்காங்கல்ல, மரகதம் வந்து இந்த ஆதி பாரதியோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பயங்கரமான பிளான் போர்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மரகதம், தனம், அதுக்கடுத்து ரத்தனம் மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மரகதம் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் பாட்டில் டக்கு டக்குன்னு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சாதகம் பொருத்தம் இப்படி நிறைய இருக்குங்க, அதெல்லாம் பார்த்தா தானே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் தேவையில்லை, அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மனசுக்கு வந்து பிடிச்சிக்கிருச்சு, இனிமேல் என்ன பிடிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்தனம் சொல்கிறாரு. இல்லைங்க, என்ன இருந்தாலும் நம்ம பையனுக்கு தான் சாதகம் இதெல்லாம் பார்த்தோம்ல, அது மாதிரி பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன் பையனை தூக்கிட்டு இங்கே வராத, அவன் ஒரு பொறுக்கி பையன், அவன் வந்து நம்ம வீட்டு குழந்தையவே கடத்தி வச்சுக்கிட்டு இன்னொரு வீட்டு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு அவன் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கான், அதனால தான் அவன் ஜெயிலில் போய் கிடக்கான். அவனை தூக்கிட்டு இங்கே வராதிங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட யாரும் எதுவுமே இங்கே பேசக்கூடாது, பிறகு நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு தனத்தையும் நம்ம மரகதத்தையும் ரத்தனம் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படிங்கிற மாதிரி திருப்பி மரகதம் ஆரம்பிக்காங்க. நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம், இங்கே பாரு, ஆதிக்கும் பாரதிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, இதை யாருமே இங்கே மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஆதி பாரதி ரெண்டு பேருமே விரும்புகிறாங்க, காதலிக்கிறாங்க, அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஒவ்வொருத்தவங்களும் பிடிச்சிக்கிருச்சு, அதனால் வேறு யாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் பாப்பாவுக்கு ஆதி பாரதி கல்யாணம் பண்ணுறது தான் அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நான் செய்வேன், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, அதனால் நீங்கள் வந்து தேவையில்லாமல் என்கிட்ட வந்து அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதகத்தை தூக்கிட்டு இல்லைன்னா அது இதுன்னு ஏதாவது தூக்கிட்டு வந்தீங்கன்னா நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்லிடுறாரு. உடனே மரகதம் வந்து, ஆமாங்க, நான் நல்லதுக்கு சொன்னால் எங்கே கேட்டிருக்கீங்க, நீங்கள் பிடிச்ச மயிலுக்கு மூணு கால்னு சொல்கிற ஆள் தானே, நாங்கள் அது ஆமான்னு சொல்லணும், இங்கே பாரு வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னால் அதுக்கும் ஆமாம் சொல்லணும், எங்கே என் பேச்சை கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் சொல்கிறாங்க. ஆமாம், உன் பேச்சை கேட்டாலும் பேசாமல் போ, நான் சொல்கிறது அவ்வளோதான், கண்டிப்பாக ஆதிக்கும் பாரதிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, அதை யாராலையும் தடுக்க முடியாது, தேவையில்லாமல் ஏதாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலாம் அது இதுன்னு ஏதாவது பிளான் போட்டுக்கிட்டு இருந்தீங்க அதெல்லாம் இங்கே ஒன்றுமே நடக்காது, தேவையில்லாமல் போய் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்தனம் அந்த இடத்த விட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இதெல்லாம் வெளியிலேருந்து பாரதி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்திங்கன்னா இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.